ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நம்ம இப்போ தேனம்பாக்கத்தில் mahaperiyava இருந்தது தொடர்பான சில அனுபவங்களை பார்த்துட்டு வரோம். தேனம்பாக்கம் திருத்தலத்தினுடைய சிறப்பு இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இங்கே ரொம்ப முக்கியமான இடம். இப்போ நம்மெல்லாம் மகாபெரிவா மகாபெரிவான்னு சொல்கிறோமே, அந்த Periyava போன இடங்கள், Periyava முகாம் பண்ணின இடங்கள், இதெல்லாம் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். எப்படி அப்படின்னா, ஒரு நம்மளோட பூர்வீக கிராமம், நம்ம இருந்த கிராமத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோட ஊர் சொந்த ஊர்னா கும்பகோணம் பக்கத்தில் திருப்புறம்பயம் அப்படிங்கிறது ஊர். ஏதான அக்கேஷன் நான் கும்பகோணம் போகிறப்ப திருப்புறம்பயம் கிராமத்துக்கு போய் இந்த சாட்சிநாதர் கோவிலை தரிசனம் பண்ணுறதுக்காக போவேன். அப்படி போகிற போது அந்த ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே நம்மையும் அறியாமல் ஒரு பரவசம். இது எனக்குன்னு இல்லை, உங்கள் அத்தனை பேருக்குமே உண்டு. அங்கே இருக்கிற வீடுகள் பார்க்கிற போது, அங்கே இருக்கிற மரங்களை பார்க்கிற போது, அங்கே ஓடுகிற நதிகளை பார்க்கிற போது நமது பழைய நினைவுகள் அப்படியே நமக்கு வரும். நமக்கே இப்படின்னா ஒரு Mahan நடமாடின இடம், ஒரு சதாராவு Periyava இருந்த இடத்துக்கு பார்க்கறது, திருவானைக்காவல் mahaperiyava எத்தனையோ தூரம் இருக்க, திருவிடைமருதூர், கும்பகோணம், கலவை, தேனம்பாக்கம், ஓரிக்கை எல்லாம் இப்படி போய் அனுபவிக்கணும். ஓரிக்கையில் நிறைய சொல்லியிருக்கேன், ஓரிக்கை பற்றியும் சொல்லியிருக்கேன். ஓரிக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பாலாறு ஓரமாக mahaperiyava ஒரு சாயங்கால நேரத்தில் உட்காந்துட்டு அந்த இடத்துல பக்தர்கள் கூட தொண்டர்கள் கூட உட்காந்து பல விஷயங்களை பேசிட்டு இருப்பாளாம். இப்போ அந்த அட்மாஸ்பியர் அப்படியே நினச்சி பாருங்களேன். பாலாறு அப்பெல்லாம் சல சல சலன்னு பாலாறு ஓடிண்டே இருக்கும்.
ஒரு சாயங்கால நேரம் என்ன காற்று இருக்கும், என்ன ஜிலுஜிலுப்பு இருக்கும். ஒரு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு அங்கே உட்காந்துட்டு mahaperiyava கூட பல விஷயங்களை பேசுறது, அந்த மகானுடைய தரிசனம்லாம் எவ்வளவு ஆனந்தம் இருக்கும்ல. அதுதான் நமக்கெல்லாம் வேணும். அதைத்தான் என்ஜாய் பண்ணணும். அந்த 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 பரவச அனுபவம் இருக்கு பத்தில. கும்பகோணம் சங்கர மடத்துக்கு வெளியிலேருந்து பார்த்து கன்னத்தில் போட்டுன்னு போயிடுறோம். உள்ளே இருக்கிற மகான்களுடைய Brindavanam, சமாதிகள் அதெல்லாம் பார்க்கணும். mahaperiyava அந்த கும்பகோணம் சங்கர மடத்துல இருந்துட்டு எத்தனை அற்புதங்கள் பண்ணியிருக்கார், எவ்வளவு நிகழ்த்தியிருக்கார். mahaperiyava இந்த இடத்துல தானே உட்கார்ந்திருப்பார். mahaperiyava இந்த இடத்துல தானே சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணியிருப்பார். அதெல்லாம் நமக்கு வரணும் இல்லையா? அதுதான் ஆனந்தம். அது மகாபெரியவா மகாபெரியவாங்கிறவர் ஒரு சன்னியாசி, ஒரு துறவற நெறிய முழுக்க முழுக்க மேற்கொண்டவர். ஒரு துறவில் இருக்கிற போது துறவு நெறி சொல்லக்கூடிய பல விஷயங்களை அப்படியே பின்பற்றி வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு கம்பி மேல நடக்க, கயித்து மேல நடக்கிறது மாதிரி அத்தனை சுலபம் அல்ல. mahaperiyava அப்படி வாழ்ந்திருக்கார். ஒரு துறவின் இலக்கணமாக நமக்கு வாழ்ந்திருக்கார். அப்படின்னா இந்த மகானை அனுபவிக்கணும். ஒரு மகானை நம்பினா அந்த மகான் நமது குறைகளை களைவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக களைவார். மகாபெரியவாளுக்கு முன்னாடி எத்தனை மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ராகவேந்திரர் இருந்திருக்கார். எத்தனையோ மகான்கள் இந்த பாரத தேசத்துல பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ மகான்கள் வாழ்ந்திருக்கார். சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, பூண்டி மகான், எவ்வளவு மகான்கள். இந்த எல்லா மகான்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த சக்தி, யோக சக்தி அப்படிங்கிறது ஒண்ணுதான். அவரவர்களது தவபலன்களுக்கு ஏற்றாற் போல ஞான திருஷ்டின்னு சொல்லுவோம் நம்ம. உட்கார்ந்த இடத்துல எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும். அப்படிதான் இருந்திருக்காரு எல்லாமே. பாருங்க, அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தேனம்பாக்கத்தில் நடந்தது. எங்கோ சென்னையில் இருக்கிற ஒரு பக்தன் தனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காணிக்கைய Periyava கேட்டு வாங்குற ஒரு சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு ஒருத்தர் சென்னையில், மகாபெரியவாளுடைய அத்தியந்தமான பக்தர். அவர் பெரியவாளுடைய பக்தர், ரொம்ப தீவிர டிவோட்டி. எதா இருந்தாலும் பெரியவாட்ட தான் போவார். Periyava தான் அவருக்கு சால்வ் பண்ணணும், Periyava தான் அவருக்கு வழி சொல்லணும். குடும்பத்தில் எதுவாக இருந்தாலும் பெரியவாட்ட தான் போவார்.
அவரோட கிரகத்தில் அவரோட பொண்ணும் மாப்பிள்ளையும் அன்னைக்கு ஒரு மத்தியான வாக்கில் காஞ்சிபுரம் போகிறதா இருக்கா. அதாவது Periyava வை தரிசனம் பண்ணுறதா இருக்கா. அப்புறம் காஞ்சிபுரம் போயிட்டு அப்புறம் Periyava தேனம்பாக்கம் வரணும்னா தேனம்பாக்கத்து வந்துருவாவா, Periyava வை தரிசனம் பண்ண போகலான்னு இருக்கா. இந்த பொண்ணு அப்பா கிட்ட சொல்கிறப்ப, நாங்கள் தேனம்பாக்கம் போகிறோம், Periyava வை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம், நீங்கள் வரல, ஏன்னா Periyava டிவோட்டி ஆச்சு, அதனால் கேட்குறேன். அவர் சொல்கிறார், இல்லைம்மா என்னால் வர முடியாது, அன்றைக்கி ஏதோ அவருக்கு அசௌகரியமோ ஏதோ வேலையோ வர முடியல அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரா, சரி நான் வரல, ஆனால் நான் ஒரு காணிக்கை ஒன்று கொடுக்குறேன், நீ இதை அவர்கிட்ட சேர்த்துடு அப்படிங்கிற. அதாவது ஒரு காணிக்கை அப்படிங்கிறது ஒரு மகானுக்கு கொடுக்கறத காணிக்கைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம எங்கேயான ஒருத்தர் முக்கியமான ஒருத்தரை பார்க்க போகிறோம் அப்படின்னா அவர் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறது காணிக்கை இல்லை, ஒரு அன்பளிப்பு, ஒரு பரிசு, ஒரு ஸ்வீட்டு, ஒரு பழம், அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கிட்டு போவோம் நம்ம. சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு? வயதானவர்கள், வயோதிகர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், குருமார்கள், இந்த 4 பேரை தரிசனம் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வெறுங்கையோட போகக்கூடாது. அவர்களுக்கு ஏதாவது கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டும். அதுபோல இந்த சுப்பிரமணிய ஐயர் மகானுக்கு சமர்ப்பிப்பதற்காக எதை கொடுக்கிற தனது மகனிடம்? அடுத்த நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.